கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அளவிலா கருணையும் நிகரிலா கிருபையும் கொண்ட எல்லாம் வல்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலகில் முஸ்லீம்களும் சரி முஸ்லீம் அல்லாதவர்களும் சரி உலக வாழ்க்கையை அவர்கள் மேற்கொள்ளும் பொழுது அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா குழப்பங்களுக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தெளிவான தீர்வை தன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த உலகத்துக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வழங்கிவிட்டான். அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வழிகாட்டுதல் கொடுக்கப்பட்ட இந்த முஸ்லிம் சமுதாயம், ஒரு உயர்வான கொள்கை வழங்கப்பட்ட இந்த இஸ்லாமிய சமுதாயம் தானும் அல்லாஹ்வுடைய அற்புதமான வழிகாட்டுதல்களை மறந்து தங்களுடைய மார்க்கத்தையும் முழுமையான முறையில் பின்பற்றாமல் இந்த உலகிற்கும் அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல்களை, அல்லாஹ்வுடைய நேரிய மார்க்கத்தை சொல்ல தவறியதன் விளைவு இன்று உலகத்திலே ஏராளமான பிரச்சனைகளையும் ஏராளமான இன்னல்களையும் முஸ்லீம் அல்லாதவர்களோடு சேர்ந்து முஸ்லீம் சமுதாயமும் சந்திக்கக்கூடிய ஒரு அவல நிலையை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, வருடத்திற்கு இரண்டு முறை நமக்கு பெருநாள் வருகின்றது. அந்த பெருநாள்களை நாம் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் அல்லாஹ் சொன்ன முறைப்படி, அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய முறைப்படி மகிழ்ச்சியாக கொண்டாடுகின்றோம். அந்த பெருநாளிலே அல்லாஹ்வுடைய கட்டளையின்படி நோன்பு பெருநாள் என்றால் ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய அந்த ஃபித்ரா தினத்திலே ஏழைகளுக்கு அரிசியை வழங்கி நம்முடைய மகிழ்ச்சியோடு அந்த ஏழைகளையும் இணைத்துக் கொள்கின்றோம். ஈதுல் அல்ஹா என்றால் அந்த பெருநாள் தினத்திலே ஆடையோ மாட்டையோ அறுத்து இறைச்சியை ஏழைகளுக்கும் உறவினர்களுக்கும் வழங்கி நம்முடைய மகிழ்ச்சியிலே அவர்களையும் இணைத்துக் கொள்கின்றோம். இதெல்லாம் நாம் வழமையாக பெருநாளின் போது செய்யக்கூடிய இபாதத்தான விஷயங்கள், நற்கிரியைகள். ஆனால் அதே நேரத்திலே நாம் பெருநாளுடைய சந்தோஷத்தை, பெருநாளுடைய மகிழ்ச்சியை கொண்டாடக்கூடிய காலகட்டத்தில் உலகில் முஸ்லிம்களுக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, முஸ்லிம்களுடைய நிலைமை மற்ற பகுதியிலே எப்படி இருக்கின்றது, முஸ்லீம்கள் எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் இன்னல்களையும் எதிர்நோக்குகிறார்கள், ஃபேஸ் பண்ணுகிறார்கள் என்பதை நாம் சற்று உற்று நோக்குவோம் எனால், அருமை சகோதரர்களே, நம்முடைய பெருநாளுடைய மகிழ்ச்சியே அற்றுப்போய்விடுமோ என்று நாம் நினைக்கும் அளவுக்கு உலகில் முஸ்லீம்கள் படக்கூடிய வேதனைகளும் முஸ்லீம்கள் படக்கூடிய இன்னல்களும் அவர்கள் எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகளும் தினம் தினம் நம்முடைய சிந்தனைக்கும் செவிக்கும் நம்முடைய நினைவிற்கும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அன்புக்குரியவர்களே, ரமதான் மாதத்தில் நாம் கேள்விப்பட்டோம், ரமதான் பெருநாளைக்கு முன்பாக அஸ்ஸாமிலே முஸ்லிம்கள் கடுமையான அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், பர்மாவிலே முஸ்லிம்கள் கடுமையான அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், கொத்து கொத்தாக முஸ்லிம்கள் கொல்லப்படுகிறார்கள், கிராமம் கிராமமாக முஸ்லிம்களுடைய கிராமங்கள் அழிக்கப்படுகின்றன என்ற செய்திகள் ஓரளவுக்கு நம்முடைய காதுகளுக்கு வந்து அதற்கு முழுமையான ஆதாரங்களோ அல்லது முழுமையான அதற்கு விளக்கங்களோ அல்லது அதை பற்றிய முழுமையான செய்திகளோ இந்த உலகிற்கு தெரியாத அளவுக்கு இந்த அநியாயக்கார மீடியாக்களும் அப்படிப்பட்ட செய்திகளை உலகத்திற்கு தெரியாமல் மறைத்ததன் விளைவு, நாம் ரமதானிலே செவி வழி செய்தியை வைத்து அஸ்ஸாமிய மக்களுக்காகவும் பர்மிய மக்களுக்காகவும் முஸ்லீம்களுக்காகவும் நம்முடைய தஹஜ்ஜுத் தொழுகைகளிலும் நம்முடைய கியாமுல்லைல் தொழுகைகளிலும் நம்முடைய லைலத்துல் கத்ருடைய இரவுகளிலும் நம்முடைய தராவியுடைய தொழுகைகளிலும் நம்முடைய சஹர் இஃப்தாருடைய துவாக்களிலும் அந்த மக்களுக்காக நாம் அழுதழுது துவா செய்தோம், அழுதழுது மன்றாடினோம். அதே போன்று தற்போது பர்மாவிலே மீண்டும் பிரச்சனை தலை தூக்கி கடந்த நான்கைந்து நாட்களாக ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் கொல்லப்பட்டு, எந்த அளவுக்கு என்றால் சில பகுதிகளிலே, கடற்கரை பகுதிகளிலே முஸ்லிம்களுடைய ஜனாசாவல் ஜனாசாக்கள் எடுத்து அடக்கம் செய்வதற்கு கூட முஸ்லிம்கள் பயப்பட்டு அப்படியே கடற்கரை பகுதிகளிலே ஜனாசாக்கள் கடல்களிலும் கடற்கரை ஓரங்களிலும் மிதந்து கொண்டிருக்கின்றன என்ற செய்திகள் நம்முடைய நெஞ்சையெல்லாம் உலுக்கும் வண்ணம் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதிலும் பெரிய வேதனை என்னவென்றால், இந்த செய்திகளை கூட இதுவரை உலகத்தில் உள்ள எந்த மீடியாவும் எந்த தகவல் தொடர்பு சாதனங்களும் அல்ல எந்த பத்திரிகைகளும் எந்த டெலிவிஷன் நிறுவனங்களும் இந்த செய்திகளை உலகத்திற்கு தெரியாமல் இருட்டடிப்பு செய்து கொண்டிருக்கின்றன என்பதை நாம் வேதனையோடு பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இவற்றை பற்றி செய்தியை நான் முழுமையாக சொல்வதற்கு முன்பாக இங்கே ஒரு விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எதுவரை இந்த முஸ்லிம் உம்மத், இந்த இஸ்லாமிய சமுதாயம் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை, அல்லாஹ்வுடைய கட்டளை என்று சொல்வது தொழுகையில் மட்டுமல்ல, நோன்பில் மட்டுமல்ல, ஜக்காத்தில் மட்டுமல்ல, குர்பானியில் மட்டுமல்ல, இன்ன பிற இபாதத்துகளில் மட்டுமல்ல, மாறாக தங்களுடைய வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் தங்களுடைய வாழ்க்கையின் அனைத்து விஷயங்களிலும் எதுவரை இந்த இஸ்லாமிய சமுதாயம் அல்லாஹ்வுடைய கட்டளையை தன்னுடைய கையில் எடுக்காதோ, அல்லாஹ்வுடைய கைட்லைன்ஸை எதுவரை இந்த சமுதாயம் பின்பற்றாதோ, அல்லாஹ் வழங்கிய வழிகாட்டுதல்களை எதுவரை இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாதோ பின்பற்றாதோ, அதுவரை இந்த சமுதாயத்திற்கு இழிவுதான், இழிவுதான், இழிவுதான் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா அவர்கள் இஸ்லாத்தை பற்றியும் முஸ்லிம்களை பற்றியும் நிறைய அற்புதமான கருத்துக்களை சொன்னவர். அவரிடத்தில் ஒரு முறை பல்வேறு நேரங்களில் அவர் இஸ்லாத்தை பற்றி ரொம்ப உயர்வாக சொல்வார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ரொம்ப கண்ணியமாக சொல்லியிருக்கிறார், ரொம்ப உயர்வாக சொல்லியிருக்கிறார். பெருமானாருடைய வாழ்க்கையெல்லாம் படித்துவிட்டு ஒரு முறை அவரிடத்திலே போய் கிறிஸ்தவ குரு குருமார்கள் போய், நீங்கள் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர், கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவராக இருக்கும் பொழுது நீங்கள் இஸ்லாத்தை பற்றியும் முகம்மதை பற்றியும் மிக உயர்வாக பேசுவது, கண்ணியமாக பேசுவது அது எங்களுக்கெல்லாம் மிக வேதனையாக இருக்கிறது, வருத்தமாக இருக்கிறது என்று அவரிடத்தில் முறையிட்ட பொழுது அவர் தான் சொல்வதற்கான காரணம் என்பது என்ன என்பதை தெளிவுபடுத்துகின்றார். அந்த கிறிஸ்தவ பாதிரிகளிடத்திலே, குருமார்களிடத்திலே, தான் எதனால் இஸ்லாத்தை உயர்வாக பேசுகின்றேன், தான் எதனால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி உயர்வாக பேசுகின்றேன், எதனால் இஸ்லாமிய கோட்பாடுகளை உயர் சிலாகித்து பேசுகிறேன் என்பதற்கான விளக்கங்கள் சொல்லும் பொழுது ஒரு கட்டத்திலே அது வாத பிரதிவாதமாக மாறும் பொழுது அந்த கிறிஸ்தவ குருமார்கள் கேட்கிறார்கள், நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், ஆனால் இஸ்லாமிய கொள்கைகள் ரொம்ப உன்னதமான கொள்கைகள், உயர்வான கொள்கை என்று சொல்கிறீர்கள், ஆனால் அந்த கொள்கைகள் இன்றைய காலகட்டத்திற்கும் இன்றைய உலகிற்கும் பொருந்தா கொள்கையாக இருக்கின்றனவே, அந்த கொள்கைகள் இந்த காலத்திற்கு பொருந்துவதில்லையே என்று சொல்லிவிட்டு அதற்கு ஆதாரமாக அவர்கள் எடுத்து வைத்தது எது என்றால், இஸ்லாமிய கொள்கையை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்கள் வரலாற்றை பார்ப்போம் என்னால் நாளுக்கு நாள் நலிவடைந்து கொண்டே இருக்கின்றார்கள், நாளுக்கு நாள் அவர்கள் தேய்ந்து கொண்டே இருக்கின்றார்கள், நாளுக்கு நாள் அவருடைய நிலை கீழ் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அவர்கள் பின்பற்றக்கூடிய இஸ்லாத்தினால், அவர்கள் பின்பற்றக்கூடிய குர்ஆனினால், அவர்கள் பின்பற்றக்கூடிய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதலினால் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கவில்லையே, அவர் உலகத்தில் உய்வடையவில்லையே, நாளுக்கு நாள் தோற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படி என்றால் இதிலிருந்து என்ன தெரிகிறது? இஸ்லாமிய கொள்கைகளும் இஸ்லாமிய கோட்பாடுகளும் முஸ்லிம்களுக்கு இன்றைக்கு கால சூழ்நிலைக்கும் இன்றைய காலகட்டத்திற்கும் ஒத்து வராதவை, ஏற்றவை அல்ல. அவை ஏற்றுச் சுரக்காவாக இருப்பதன் வாய்ப்பு தகுதியானதை தவிர அது கூட்டுக்கு உதவாது என்பதை போன்று அவர்கள் பேசிவிட்டு அடுத்து சொல்கிறார்கள். அதே நேரத்தில் கிறிஸ்தவத்தை பாருங்கள், நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கிறது, கிறிஸ்தவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள், கிறிஸ்தவ ஆட்சிகள் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றன, கிறிஸ்தவ மாகாணங்கள் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றன. இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி இஸ்லாத்தை உயர்வாக பேசுகிறீர்கள் என்று சொன்ன பொழுது ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட அவர் இஸ்லாத்தை பற்றி அறிந்த பெரிய அறிஞர் என்பதனால் தன்னுடைய அழகான வாதத்தை அங்கு வெளிப்படுத்தினார், அழகான வார்த்தையை சொன்னார். முஸ்லிம்கள் கீழ் நோக்கி செல்ல காரணம் என்ன என்று கேட்கிறீர்கள், கிறிஸ்தவர்கள் உயர்ந்து கொண்டே செல்வதற்கு காரணம் என்ன என்று சொல்கிறீர்கள். ஆனால் உண்மை காரணம் என்னவென்றால், என்றைக்கு இந்த முஸ்லிம் சமுதாயம் குர்ஆனை கைவிட்டதோ அன்றிலிருந்து கீழே நோக்கி செல்ல ஆரம்பித்தார்கள். என்றைக்கு கிறிஸ்தவ சமுதாயம் பைபிளை கைவிட்டதோ அன்றிலிருந்து நீங்கள் மேல் நோக்கி செல்ல ஆரம்பித்தீர்கள் என்று சொன்னார். உங்களுடைய உயர்வுக்கு காரணம் நீங்கள் பைபிளை கைவிட்டது, அவர்களுடைய தாழ்வுக்கு காரணம் அவர்கள் குர்ஆனை கைவிட்டது என்று சொன்னார்.
அருமை சகோதரர்களே, ஒரு முஸ்லிம் அல்லாத அறிஞர், இஸ்லாத்தை பற்றி ஆழ்ந்த அறிவுள்ள அறிஞர் இஸ்லாத்தை பற்றி சொல்லும் பொழுது, முஸ்லிம்களை சொல்லும் பொழுது அற்புதமாக அதை வியாக்கியானம் கொடுக்கின்றார், அனலைஸ் பண்ணியிருக்கின்றார், சொல்லுகின்றார், என்றைக்கு இந்த இஸ்லாமிய சமுதாயம் குரானையும் குரானிய கைட்லைன்ஸையும் குரானிய கொள்கைகளையும் குரானிய வழிகாட்டுதல்களையும் என்றைக்கு இந்த இஸ்லாமிய சமுதாயம் புறக்கணித்ததோ அன்றிலிருந்துதான் இந்த சமுதாயம் தன்னுடைய இழிநிலையை நோக்கி, தாழ்நிலையை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தது என்ற கருத்தை அழுத்தமாக பதிவு செய்கின்றார். எவ்வளவு ஆக்கப்பூர்வமான உண்மை இது, எவ்வளவு ஆச்சரியமான உண்மை அது, அதே நேரத்தில் கசப்பான உண்மை இது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முஸ்லிம்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லியிருக்கின்றான், எல்லா பிரச்சனைகளுக்கும் தெளிவான வழிகாட்டுதலை கொண்டு சொல்லியிருக்கின்றான். அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்றவாறு, அந்தந்த பிரச்சனைகளுக்கு ஏற்றவாறு, அந்தந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு முஸ்லிம் சமுதாயம் அல்லாஹ் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல்களை கையில் எடுக்காவிட்டால் இப்படிப்பட்ட அவலநிலையைத்தான் நாம் சந்திக்க நேரிடும் என்பதற்கு அன்றாட நிகழ்வுகள் நமக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றன. பர்மாவிலே ஏன் முஸ்லிம்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்? ரோஹிங்காய் முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய முஸ்லீம்கள், பர்மாவிலே அர்காயன் என்ற பகுதியில் வசிக்கக்கூடிய முஸ்லீம்கள், சுமார் இன்று வரை அந்த பர்மாவிலே எட்டு லட்சம் முஸ்லீம்கள் வசிக்கின்றார்கள். அந்த பகுதியில் அர்காயன் என்ற பகுதியிலே ரோஹிங்காய் முஸ்லீம் என்று சொல்லப்படுகிறார்கள். இந்த ரோஹிங்காய் முஸ்லீம் என்பது அந்த ரோஹிங்காய் என்ற மொழி பேசக்கூடிய பர்மாய் முஸ்லீம்கள். அந்த ரோஹிங்காய் முஸ்லீம்கள் மட்டும் இதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலிருந்து ஆயிரக்கணக்கில் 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 கொத்து கொத்தாக கூட்டம் கூட்டமாக கொலை செய்யப்பட்டு வந்ததாக ஏதோ ஒரு இஸ்லாமிய நிறுவனமோ இஸ்லாமிய செய்தி நிறுவனமோ அல்ல இஸ்லாமிய ஆராய்ச்சியாளர் சொல்லவில்லை. மாறாக விக்கிபீடியா போன்ற பொதுவான தகவல் தொடர்பு சாதனங்கள், விக்கிபீடியா போன்ற ஒரு தக பொதுவான தகவலை சொல்லக்கூடிய நிறுவனங்கள் சொல்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டிலே மட்டும் ஐயாயிரம் முஸ்லிம்கள், ரோஹிங்காய் முஸ்லிம்கள் இந்த பர்மிய தேசியவாதிகளால் பர்மிய தேசியவாதிகளால் ரக்காயின் நேஷனலிஸ்ட் என்று சொல்லக்கூடிய ரக்காயின் நேஷனலிஸ்ட் என்று சொல்லக்கூடிய பர்மிய தேசியவாதிகளால் புத்த துறவிமார்களால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் முஸ்லிம்கள். ஒரு பகுதியில் ஐயாயிரம் பேர், இன்னொரு பகுதியில் இருபதாயிரம் பேர். ஒரு வருடத்தில் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல ஒரு பகுதியில் ஐயாயிரம் பேரும் இன்னொரு பகுதியில் இருபதாயிரம் பேரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்போது அடிக்கடி வரக்கூடிய தகராறிலே, அடிக்கடி நடக்கக்கூடிய படுகொலைகளிலே சமீபத்திலே ஜூன் மாதத்தில் மட்டும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் இந்த இரண்டு மூன்று நாட்களுக்குள், நேற்றைய முந்தானத்தை இரண்டு மூன்று நாட்களுக்குள் ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவல்களை பொதுவான தகவல்களை தரக்கூடிய நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் இந்த மீடியாக்கள், இது உலகத்தில் உள்ள தகவல் தொடர்பு சாதனங்கள், இந்த பத்திரிகையாளர்கள் இப்படிப்பட்ட செய்திகளை எல்லாம் உலகத்திற்கு தெரிந்து விடாதவாறு அப்படியே இருட்டடிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள், அப்படியே இருட்டடிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அருமைக்குரியவர்களே, நேற்றைய தினம் நானே பர்மா, இதுல என்ன ஒரு பெரிய வேதனை என்னவென்றால், ஜூன் மாதத்திலே ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த ஒரு நான்கைந்து மாத மாதத்துக்கு முன்பாக நோன்பு பெருநாள் மாதத்தில், அந்த நோன்பு மாதத்திலே ஆயிரக்கணக்கான பர்மிய முஸ்லீம்கள் கொல்லப்பட்டார்கள். விக்கிபீடியா போன்ற தகவல் தொடர்பு சாதனங்கள் ஆதாரப்பூர்வமாக எவ்வளவு முஸ்லீம்கள் கொல்லப்பட்டிருக்கிற தகவலை எழுதுகின்றன, பதிவு செய்கின்றன. ஆனால் இங்கிருக்கக்கூடிய சில சுயநல முஸ்லிம்கள் எந்த பலனத்திற்காகவோ எந்த பிரயோஜனத்திற்காகவோ அதனால் அவங்களுக்கு என்ன பலனோ தெரியவில்லை, இந்த செய்திகளை எல்லாம் இதெல்லாம் பொய், அப்படி பர்மாவில் நடக்கவே இல்லை, நாங்களே பர்மாவில் இருந்தவங்க தான், நாங்களே பர்மாவில் தொடர்பு கொண்டுட்டு இருக்கிறோம், அப்படிலாம் பர்மாவில் நடக்கவே இல்லை என்று ஒரு உண்மை செய்தியை பொய் என்று சொல்லி ஒரு அவதூறை பரப்பிக் கொண்டிருந்தார்கள் இங்கு இருக்கக்கூடிய சில முஸ்லிம்கள். அதை என்ன காரணம் என்று தெரியவில்லை. யாருடைய சூழ்ச்சி வலைக்கு இவர்கள் ஆளானார்கள், எதனால் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? நடக்கக்கூடிய ஒரு அநியாயமான படுகொலைகளை அப்படியெல்லாம் பர்மால எதுவுமே நடக்கல, நாங்களும் பர்மால உள்ளவங்க தான், பர்மாவோட தொடர்பு உள்ளவங்க தான், அப்படிலாம் இது நடந்ததுக்கு எந்த ஆதாரம் இல்லை, இது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, இப்போது நடக்கவில்லை என்று சில சுயநல முஸ்லிம்கள் இங்கே பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள் தமிழ்நாட்டிலே. எதற்காக சொல்கிறேன் என்றால் சகோதரர்களே, ஏதோ ஒரு சூழ்ச்சிக்கு, யாருடைய சூழ்ச்சிக்கு ஆட்பட்டு விட்டார்கள். ஆனால் உண்மை நிலவரம் என்னவென்றால், இந்த தகவல்கள் இரண்டு மூன்று நாட்களாக தகவல் கிடைத்தவுடன் நேற்றைய தினம் நான் பர்மாவுக்கு நேரடியாக போன் செய்து, நேரடியாக அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களை தொடர்பு கொண்டு போன் செய்து தகவல் விசாரிக்கும் பொழுது கதறி அழுகிறார்கள் போனிலே. இன்று காலை கூட நூற்றி எண்பத்தி மூன்று ஜனாசாக்கள் அர்காயன் என்ற பகுதியிலே, அந்த கடற்கரை பகுதியிலே நூற்றி எண்பத்தி மூன்று ஜனாசாக்கள் அப்படியே கிடக்கின்றன. எடுத்து தொழ வைப்பதற்கு கூட ஆள் இல்லை, எடுத்து ஜனாசா குளிப்பாட்டுவதற்கு ஆள் இல்லை, இருக்கிற முஸ்லீம்கள் தயாராக இல்லை. ஏன்னா அந்த ஜனாசாவை போய் நம்ம குளிப்பாட்டணும்டா, அந்த ஜனாசாவை போய் தொழு வச்சோம்டா, நம்மளும் முஸ்லீம் கண்டுபிடிச்சு எங்கே நம்மையும் கொலை செய்து விடுவார்களோ என்று அஞ்சு முஸ்லீம்கள் நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவல் கிடைத்தது. அருமைக்குரிய சகோதரர்களே, இதே விட ஒரு வேதனையான செய்தி என்னவென்றால், நேற்று மகரிபுக்கு பிறகு லண்டன் பிபிசியிலிருந்து எனக்கு போன் வருகின்றது. அந்த போனிலே பேசி அங்கிருந்து நிருபர் பேசுகின்றார், பர்மாவிலே நாங்கள் தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது இது போன்ற அநியாயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன, வெளி உலகத்துக்கு தெரியவில்லை. இப்படிப்பட்ட செய்திகளை கேட்ட பொழுது அங்கே முஸ்லீம்கள் பேசுவதற்கே பயப்படுகிறார்கள், என்ன நடக்கிறதுன்னு சொல்வதற்கே பயப்படுகின்றார்கள். அதனால உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது கான்டாக்ட் நம்பர் இருக்குமா சார், நாங்கள் உங்களுக்கு நேரடியாக பேசுவதற்கு என்று லண்டனிலிருந்து எனக்கு போன் பண்ணி என்னிடத்தில் கேட்கிறார்கள், ஏதாவது நம்பர் கிடைக்குமா என்று. ஏனென்றால் ஒரு பிபிசி நிறுவனம் என்பது எவ்வளவு பெரிய நிறுவனம், அந்த நிறுவனம் தொடர்பு கொண்டு பேசும் பொழுது அங்கே சரியான தகவல்களை கூட முஸ்லீம்கள் சொல்ல முடியாத அளவுக்கு முஸ்லீம்கள் பயமுறுத்தப்பட்டு, முஸ்லீம்கள் கஷ்டப்படுத்தப்பட்டு அதை வெளியே சொல்வதற்கு கூட பயப்படக்கூடிய அளவுக்கு நிலையில் வாழ்கின்றார்கள். அன்பு சகோதரர்களே, இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால், இது பர்மிய முஸ்லீம்களுக்கு ஏற்பட்ட அவலநிலை. நாம் ஏதோ ஒப்பாரி வைப்பதற்காக வேண்டியோ அழுவதற்காக வேண்டி இங்கே நான் சொல்லவில்லை. இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பு என்னவென்றால், ஒவ்வொரு காலகட்டத்திலும் அல்லாஹ் சொல்லக்கூடிய வழிமுறைகளை, அல்லாஹ் சொல்லக்கூடிய தீனுல் இஸ்லாத்திய கட்டளையை நாம் பின்பற்ற தவறினால் இப்படிப்பட்ட நிலைமைதான் ஏற்படும். பர்மிய முஸ்லிம்கள் எந்த கட்டளை மீறினார்கள்? அல்லாஹ்வுடைய எந்த கட்டளை பின்பற்றவில்லை? எதனால் அவர்களுக்கு ஏற்பட்டது? ரப்புல் ஆலமீன் சொல்லித் தருகின்றார், வஅய்து லஹும் மஸ்ததாஅதும் மின் குவத்தின் வ மின் ரிபாத்தில் கைலி துர்ஹிபூன அதுவக்கும் அது அல்லாஹ். உங்களுடைய எதிரிகளையும் அல்லாஹ்வுடைய எதிரிகளையும் தேவைப்படும் பொழுது பயமுறுத்துவதற்கு தேவையான அத்தனை ஆயுதங்களையும் தயார் செய்து கொள்ளுங்கள் என்ற அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை பர்மிய முஸ்லிம்கள் மறந்துவிட்டார்கள்.
மறந்து விட்டார்கள். தேவையான ஆயுதங்களை பயிற்சி எடுக்கவில்லை. அல்லாஹ் சொல்லுற உத்தரவை மீறி விட்டார்கள். அது மட்டுமல்ல, வமாலக்கும் லா துகாத்திலுன ஃபீ சபீலில்லாஹ் வல் முஸ்தலாஃபின மினர் ரிஜாலி வல் வில்தானி வன் நிசாஇ அல்லதீன யகூலுன ரப்பனா அஹ்ரிஜ்னா மின் ஹாதிஹில் கரியத்தில் ஸாலிமி அஹ்லுஹா. உங்களுக்கு என்ன கேடு ஏற்பட்டு விட்டது? அப்பாவி பெண்களும் அப்பாவி குழந்தைகளும் அப்பாவி ஆண்களும் ரப்பனா அஹ்ரிஜ்னா மின் ஹாதிஹில் கரியத்தில் ஸாலிமி அஹ்லுஹா, ரப்புல் ஆலமீனே, இந்த அநியாயக்கார ஆட்சியாளர்கள் வசிக்கக்கூடிய, அநியாயக்கார அட்டூழியக்கார ஆட்சியாளர்கள் வசிக்கக்கூடிய இந்த பகுதியை விட்டு எங்களை வெளியேற்றுவாயாக, எங்களுக்கு உதவி செய்வோர் யாரும் இல்லையா என்று அப்பாவி குழந்தைகளும் பெண்களும் பாதிக்கப்பட்ட ஆண்களும் அழுது பிரலாபிக்கும் பொழுது அந்த அநியாயக்காரர்களுக்கு எதிராக ஜிஹாது செய்யாமல் இருப்பதற்கு உங்களுக்கு என்ன கேடு வந்தது என்று அல்லாஹ் கேட்கின்றானே, அந்த வார்த்தையை மறந்து விட்டார்கள். எதற்காக சொல்லின சகோதரர்களே, இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் சொல்லினால் ஓ இது தீவிரவாதம், இது தீவிரவாதம், மக்காப்பள்ளி இமாமும் தீவிரவாதத்தை பரப்புகிறார். அருமை சகோதரர்களே, நான் தீவிரவாதத்தை பரப்பவில்லை. அப்படி இதற்கு பெயர் தீவிரவாதம் என்று பெயர் வைப்பதாக இருந்தால் முதலில் ரப்புல் ஆலமீன் தான் தீவிரவாதியாக இருப்பான். அவனுடைய குர்ஆன் தான் தீவிரவாத குர்ஆனாக இருக்கும். நிச்சயமா சத்தியமா அது அல்ல. தீவிரவாதம் தான் எந்த சூழலிலே அநியாயக்காரர்களுக்கு எதிராக, அட்டுழியக்காரர்களுக்கு எதிராக. ஏன் இன்று உலகத்திலே சர்வசமயமான மிக அமைதியான நேசமான மார்க்கம் என்று சொல்லக்கூடிய பைபிளிலே ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு என்று சொல்கிறாளே, இந்த வசனம், இந்த வேத வாக்கு எத்தனை பேரால் இன்று பின்பற்றப்படுகிறது? எத்தனை பேர் இதை நம்புகிறார்கள்? கிறிஸ்தவர்கள் இதை நம்புவதில்லை. ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு என்ற ஒரு பைத்திய பைத்தியக்காரத்தனமான கொள்கையை கிறிஸ்தவர்களை ஏற்றுக்கொள்வதில்லை. இது நடைமுறைக்கு ஒத்து வராது, இது நடைமுறைக்கு சாத்தியமற்றது என்று கிறிஸ்தவர்களை ஒதுக்கக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். காரணம் என்னவென்றால் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு, காலத்திற்கேற்றவாறு அல்லாஹ்வுடைய கட்டளை பின்பற்ற சொல்கின்றான். இது இப்பொழுது பர்மிய முஸ்லிம்களுக்கு இப்போது பர்மிய முஸ்லிம்களுக்கு அவர் அப்பொழுதே அந்த நேரத்திலேயே இந்த ரோஹிங்கா முஸ்லிம்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றி அல்லாஹ்வுடைய தீன் இஸ்லாத்திற்காக அநியாயக்காரர் எதிரிகளுக்கு எதிராக ஜிஹாதை டிக்ளேர் பண்ணி நான் அநியாயக்காரர்களுக்கு எதிராக ஜிஹாது செய்வோம் என்று செய்ய ஆரம்பித்திருந்தால் இந்த அட்டுழியக்காரர்கள் என்றோ அடங்கி போயிருப்பார்கள். அதை செய்ய தவறிவிட்டார்கள். இது பர்மிய முஸ்லிம்களுக்காக நான் சொல்கின்றேன். அருமை சகோதரர்களே, இப்படி ஒரு அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறியதால் இந்த பர்மிய முஸ்லிம்கள் இன்று வேதனைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். அதே நேரத்திலே நாம் அல்லாஹ்வுடைய எத்தனை கட்டளைகளை மீறிக்கொண்டிருக்கின்றோம், எத்தனை உத்தரவுகளை மீறிக்கொண்டிருக்கின்றோம், அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய எத்தனை வழிகாட்டுதலை மீறிக்கொண்டிருக்கின்றோம். எந்த ஒரு முஸ்லிமும் எந்த ஒரு காலகட்டத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அல்லாஹ்வுடைய கட்டளையை, அல்லாஹ்வுடைய உத்தரவை அவன் நிறைவேற்றாமல் பின் புறந்தள்ளுவானேனால், அவன் நிறைவேற்றாமல் அதை புறந்தள்ளி விடுவானேனால், அன்புக்குரியவர்களே, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய சோதனைகளுக்கும் அல்லாஹ்வுடைய வேதனைகளுக்கும் நாம் ஆட்பட நேரிடும் என்பதை மறந்துவிடக் கூடாது. இதில் மிகப்பெரிய வேதனை என்னவென்றால், முஸ்லிம்கள் கொல்லப்படுவது, கொத்து கொத்தாக கொல்லப்படுவது, கூட்டம் கூட்டமாக கொல்லப்படுவது, கிராமம் கிராமமாக அழிக்கப்படுவது, அவர்களுடைய ஜனாசாவை எடுத்து தொலை வைப்பதற்கு கூட மற்ற முஸ்லிம்கள் தயாராக இல்லை என்று சொல்லும் அளவுக்கு இந்த பர்மாவிலே மிகப்பெரிய கொடூரம் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது, தினம் தினம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இதை மீடியாக்கள் வெளியே சொல்வதற்கு தயாராக இல்லை.
அதே பர்மாவிலே ஆங் சான் சூக்கி என்ற ஒரு இளம் பெண், ஆங் சான் சூக்கி என்ற ஒரு இளம் பெண் இதே பர்மாவிலே சுதந்திரத்திற்காக போராடினார், போராடி கொண்டிருக்கின்றார். ராணுவ ஆட்சியிலிருந்து விடுபடுத்தி அங்குள்ள பர்மாவிலே ஜனநாயக ஆட்சி ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த ஆங் சான் சூக்கி என்ற பெண் பல்லாண்டு காலமாக சிறையிலிருந்து அவருக்கு நோபல் பரிசெல்லாம் வழங்கப்பட்டு இப்பொழுது சிறையிலிருந்து வந்திருக்கின்றார். இந்த ஆங் சான் சூக்கி வெளியே வந்தவுடன் உடனடியாக அமெரிக்கா அவர்களை வரவழைக்கிறது கௌரவப்படுத்துவதற்காக. இதே பர்மாவிலே, எந்த பர்மாவிலே மனித உரிமைகளுக்கு எதிராக மனிதர்கள் அற்பமான விலங்குகளை விட மோசமாக கொல்லப்படுகிறார்களோ வெட்டப்படுகிறார்களோ அந்த பர்மாவிலே யாரோ ஒரு இளம் பெண் சுதந்திரத்துக்காக போராடுகின்றாள், விடுதலைக்காக போராடுகிறாள் என்று சொன்னவுடன் அந்த ஆங் சான் சூக்கியை அமெரிக்கா வரவழைத்து கண்ணியப்படுத்தி அனுப்புகிறது. உடனே இந்திய பிரதமர் ஆங் சான் சூக்கிக்கு வரவேற்பு கொடுக்கிறார். இங்கே வா, எங்கள் நாட்டுக்கு வா, எங்கள் நாட்டுக்கு வா, உனக்கு சிவப்பு கம்பளம் கொடுக்கிறோம் என்று. இதெல்லாம் தவறல்ல. ஆனால் அந்த ஆங் சான் சூக்கி தன்னுடைய நாட்டிலே, தன்னுடைய அர்க்காயன் மாநிலத்திலே இந்த ரோஹிங்காய் முஸ்லிம் ரோஹிங்காய் முஸ்லிம்கள் படக்கூடிய வேதனையை, படக்கூடிய கஷ்டத்தை இந்த ஆங் சான் சூக்கி கண்டித்தாளா? இந்த பெண் இதை பற்றி ஏதாவது பேசினாளா? உலகத்தில் உள்ள மனித உரிமைகளை பற்றிலாம் பேசக்கூடியவர்கள், உலகத்தில் மனித உரிமைகளை பற்றி பேசக்கூடியவள், பர்மாவுடைய சுதந்திரத்தை பற்றி பேசக்கூடியவள், அதே பர்மாவில் இருக்கக்கூடிய தினம் தினம் கொத்து கொத்தாக கொல்லப்படுகிறார்களே இந்த முஸ்லிம்களை பற்றி இதுவரை இந்த ஆங் சான் சூக்கி மூச்சு விட்டாளா என்றால் அவளும் மூச்சு விடவில்லை. அவளை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கக்கூடிய இந்திய அரசாங்கமும் இதுவரை பர்மிய முஸ்லிம்களுடைய படுகொலை பற்றி ஒரு வார்த்தை வெளியிடவில்லை. சகோதரர்களே, அமெரிக்கா கண்டிக்கின்றது, ரோஹிங்கா முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டதை அமெரிக்கா கண்டிக்கின்றது, யூகே கண்டிக்கின்றது, ஆப்கான் கண்டிக்கின்றது, சவுதி அரேபியா கண்டிக்கின்றது, மற்ற மற்ற நாடுகள் கண்டிக்கின்றன. ஆனால் இந்திய அரசாங்கத்திற்கு இந்த படுகொலையை கண்டிப்பதற்கு கூட மனசில்லை. இது ஒரு தவறு, இப்படி அநியாயம் நடக்கக்கூடாது, இந்த அரசாங்கம் உடனே தடுத்து நிறுத்த வேண்டிய படுகொலைகளை என்று சொல்வதற்கு கூட இந்திய அரசாங்கத்திற்கு மனமில்லை. அப்படிப்பட்ட இந்திய அரசாங்கம் ஆங் சான் சூக்கியை மட்டும் இந்தியாவுக்கு வரவழைத்து சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கின்றது. அன்புக்குரியவர்களே, எதற்காக சொல்லி என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாக தன்னுடைய திருமறையிலே சொன்ன வசனங்கள் எந்த ஒன்றும் பொய்யாகி விடாது, எந்த ஒன்றும் பொய்யாகி விடாது. காபிர்கள் என்றைக்குமே அவர்கள் தங்களில் ஒருவர் ஒரு மற்றவர்களுக்கு தான் அவர்கள் பாதுகாவலராக இருப்பார்கள், உதவியாளராக இருப்பார்கள். நாம நினைக்கிறோம் அந்த கவர்மெண்ட் நமக்கு உதவி செய்யும், இந்த கவர்மெண்ட் உதவி செய்யும், இவர் ஆட்சியாளர் இருந்தால் முஸ்லீம்கள் நல்லது, இவர் ஆட்சியாளர் இருந்தால் முஸ்லீம் நல்லது என்று. ஆனால் ரப்புல் ஆலமீன் சொல்வது என்றைக்குமே காபிர்கள் தங்களுக்கிடையே ஒருவருக்கு ஒரு உதவி செய்து கொள்வார்களே தவிர முஸ்லீம்களை எந்த சூழலிலும் அவர்கள் எதிரிகளாகவும் அநியாயக்காரர்களாகவும் முஸ்லீம்களை தங்கள் விரோதிகளாகத்தான் பார்ப்பார்கள் என்ற அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை உண்மைப்படுத்தும் விதமாக இப்படிப்பட்ட சம்பவங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. இந்த படுகொலைகளை பற்றி மூச்சே விடாத மீடியாக்கள், இந்த படுகொலைகளை பற்றி மூச்சே மூச்சே விடாத மீடியாக்கள் இன்னொரு செய்தியை கடந்த வாரம் பரபரப்பாக வெளியிட்டன.
மலாலா யூசுப் ஜாய், மலாலா யூசுப் ஜாய் என்ற ஒரு ஹீரோயின், என்ற ஒரு கதாநாயகி, ஒரு மிகப்பெரிய ஒரு தியாகி. இந்த மலாலா யார்? இந்த சிறுமி யார்? பன்னிரெண்டு வயது சிறுமி, ஒரு முஸ்லிம் பெண், புர்கா போட்டு அழகா தலையில ஸ்கார்ஃப் போட்டு ரொம்ப அழகா இருக்குது பார்க்கறதுக்கு, ரொம்ப அற்புதமா இஸ்லாமிய பெண் மாதிரி இருக்குது. இந்த பெண் தாலிபான் தீவிரவாதிகளால் சுட்டு கொல்லப்படுவதற்கு சுடப்பட்டால், ஆனால் அந்த பெண் தப்பித்துக் கொண்டால். உயிருக்கு போராடிய நிலையிலே பாகிஸ்தான் மக்கள் அந்த மக்களுக்காண்டி பிரார்த்தனை பண்றாங்க, அந்த பெண்ணுக்காண்டி பிரார்த்தனை பண்றாங்க. ஆப்கானிய மக்கள் அந்த பெண்ணுக்காண்டி பிரார்த்தனை பண்றாங்க. உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் அந்த மலாலா யூசுப் அது தப்பித்து விடாதா, பிழைத்து விடாதா என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். கடைசியிலே யுஏஇ அரபு நாடு அதை அந்த பெண்ணுக்கு நாங்கள் உரிய சிகிச்சை அளிக்கிறோம் என்று யுஏஇ அழைப்பு கொடுத்து கடைசியிலே இப்பொழுது யூகேல லண்டனிலே அந்த பெண் சிகிச்சை பெற்று உடல்நிலை தேறி வருகிறது என்ற செய்தியை படிக்காதவர்கள் கேள்விப்படாதவர்கள் யாரும் இருக்க மாட்டோம். பல பேரும் கேள்விப்பட்டிருப்போம் மலாலா மலாலா என்ற அந்த சிறுமியை பற்றி. ஆனால் உண்மை என்ன? அந்த மலாலா யார்? அவருடைய தந்தை யூசுப் ஜாய் யார்? ஏன் தாலிபான் அந்த பெண்ணை கொன்றார், கொண்டு கொல்வதற்கு சுட்டார்கள், குறிவைத்து சுட்டார்கள்? அந்த பெண் பெண் கல்விக்காக பாடுபட்டால், தாலிபான்களை பற்றி விமர்சித்தால், தாலிபான்கள் மோசமானவர்கள் என்று பிபிசிக்கு சிஎன்எனுக்கு பேட்டி கொடுத்தால், அதனால் தாலிபான்கள் சுட்டார்கள். அருமை சகோதரர்களே, தாலிபான்களை பற்றியும் தாலிபான்களுடைய தகவல்களை பற்றியும் இந்த மீடியாக்கள், மேற்கத்திய மீடியாக்கள் சொல்லக்கூடிய அவதூறுகள் தான் இன்று உலக மக்களுடைய உள்ளங்களிலே பதிந்து போயிருக்கின்றன. அதே நேரத்திலே தாலிபான்களால் கைது செய்யப்பட்ட ஒரு மேற்கத்திய பத்திரிகை சார்ந்த ஒரு பெண், லண்டனை சேர்ந்த ஒரு பத்திரிகை பெண், தாலிபான்களை பற்றி தாறுமாறாக எழுதியவள், தாறுமாற தாலிபான்களை பற்றி இல்லாத பொல்லாத அவதூறுகள், அவள் கேள்விப்பட்டது பாதி, அவளுடைய கைச்சரக்கு பாதி என்று சேர்த்து சேர்த்து அசிங்க அசிங்கமாக எழுதியவள். ஒரு கட்டத்திலே தாலிபான்களை பற்றி நம்ம நிறைய எழுதிட்டு இருக்கிறோமே, இப்படி அவதூறாவே எழுதிட்டு இருக்கிறோமே, நேரில் தான் போய் பார்த்துட்டு வருவோம் என்று நினைத்து தாலிபான்களை நேரில் பார்ப்பதற்காக ஆப்கானிஸ்தான் காடுகளுக்குள் செல்கிறாள். அந்த யூகேவை சேர்ந்த அந்த பத்திரிகையாளர் பெண், கிறிஸ்தவ பெண், தாலிபான்களால் சிறைபிடிக்கப்படுகின்றாள். தாலிபான்களை பற்றி அசிங்க அசிங்கமாக எழுதிய உலக பிரபலம் பெற்ற அந்த பத்திரிகையாளர் பெண் தாலிபான்கள் கையிலேயே சிறைபிடிக்கப்படுகிறாள். தாலிபான் கையிலே ஆப்பட்டுக் கொண்டாள். என்ன ஆகியிருக்க வேண்டும்? என்ன ஆகியிருக்க வேண்டும்? இதே மற்ற மிலிட்டன்ட் குரூப்பாக இருந்தால், மற்ற ராணுவமாக இருந்தால், மற்ற மிலிட்டரியாக இருந்தால் அந்த பெண் மனித மிருகங்களால் சித்திரவதை செய்யப்பட்டிருப்பாள், கடித்து குதறப்பட்டிருப்பாள், சின்ன பின்னப்படுத்தப்பட்டிருப்பாள். அந்த பெண்ணை கண்ணியமாக நடத்தி அவள் எப்படி நடத்தப்பட்டாள், தாலிபான்கள் எப்படி நடந்து கொண்டார்கள், இவள் அந்த பெண்ணை தாலிபான்கள் எப்படி நடந்து கொண்டாள், அதையெல்லாம் புத்தகமாக கட்டுரையாக எழுதி தான் யூகேக்கு திரும்ப அனுப்பப்பட்ட பிறகு, விடுதலை செய்யப்பட்ட பிறகு, தாலிபான்கள் எப்படிப்பட்டவர்கள் நான் எண்ணினேன், எப்படிப்பட்டவர்களாக எழுதினேன், எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள், ஆனால் என்னோடு அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை எழுதி முடித்து விட்டு சகோதரர்களே, அந்த நிமிடமே அந்த பத்திரிகையாளர் பெண் அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாள்.
தாலிபான்கள் எடுத்து நடந்து கொண்டு நடந்த முறையை வைத்து நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள் என்று பக்கம் பக்கமாக எழுதுகிறார். இப்பொழுது அதெல்லாம் சொல்வதற்கு நேரம் இல்லை. அந்த பெண்ணுடைய பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் வாய்ப்படுத்த அடுத்த வாரம் சொல்கிற பெண்ணுடைய பெயரை ஆதாரப்பூர்வமாக பத்திரிகையில் உள்ளது. எதற்காக சொல் என்றால், அப்படிப்பட்ட தாலிபான்கள் மீது இந்த மீடியாக்கள் வெறி பிடிச்சவன், அவனை பற்றி விமர்சனம் பண்ணிச்சுங்கிற ஒரே காரணத்துக்காக ஒரு பன்னெண்டு வயது சிறுமியை சுட்டுக் கொன்றார்கள். அந்த பெண் ஏதோ தெய்வாதீனமாக தப்பித்துக் கொண்டாள் என்றெல்லாம் அவதூறை பரப்பி இப்படிப்பட்ட அவதூறு செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மீடியாக்களுக்கு பேசக்கூடியவர்கள் முஸ்லீம்கள் படக்கூடிய வேதனைகளை பற்றி எழுதுவதற்கு இவர்களுக்கு மனமில்லை, தயாரில்லை. ஆனால் அந்த மலாலாவுடைய பின்னணி என்ன? அந்த மலாலாவுடைய தந்தை யூசுப் சாய், அவன் ஒரு அமெரிக்க உளவாளி. யூசுப் சாய் ஒரு அமெரிக்க உளவாளி. தாலிபான்களை பற்றி இல்லாத பொல்லாத தகவல்களை அமெரிக்காவுக்கு கொடுத்து அதன் மூலமாக காசு பார்க்கக்கூடியவன். அவன் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக தன்னுடைய மகள் மலாலா என்ற சிறுமியை கேடயமாக பயன்படுத்தினான். தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக தான் பிபிசிக்கு நேரடியாக பேட்டி கொடுக்காமல் மலாலா மூலமாக பேட்டி கொடுக்க வைத்தான். சிஎன்எனுக்கு பேட்டி கொடுக்காமல் மலாலா மூலமாக பேட்டி கொடுக்க வைத்தான். அந்த அமெரிக்க உளவாளியை போர் அடிப்படையிலே அவர்கள் கொல்வதற்கு தேடிக்கொண்டிருந்தார்கள். அமெரிக்க உளவாளியை அந்த யூசுப் சாயை எங்கே தாலிபான்கள் கொன்று விடுவார்களோ என்று அந்த யூசுப் சாய் தன்னுடைய மகள் பன்னிரண்டு வயது சிறுமியை கேடயமாக பயன்படுத்தினான். அந்த யூசுப் சாய்க்கு வைக்கப்பட்ட குறி அந்த கேடயமாக பயன்படுத்தப்பட்ட மலாலாவில் பட்டது. இதுதான் உண்மை. இந்த அயோக்கியன் யூசுப் சாய் அமெரிக்க உளவாளியாக இருப்பது மட்டுமின்றி தன்னுடைய பன்னெண்டு வயது சிறுமியை தனக்கு கேடயமாக பயன்படுத்தினான். அவனுக்கு வைக்கப்பட்ட குறி அவனுடைய மகளை தாக்கியது. இது யாருடைய தவறு? இது இது தாலிபானோட தவறா? இப்படிப்பட்ட அவதூறு செய்திகள் எல்லாம் பக்கம் பக்கமாக எழுதக்கூடிய பத்திரிகைகள் பர்மா முஸ்லீம்களை பற்றியோ பர்மா முஸ்லீம்கள் படக்கூடிய அவஸ்தைகளை பற்றியோ வேதனை பற்றியோ எழுதுவதற்கு தயாராக இல்லை. அருமைக்குரியவர்களே, நாளை முதல் இரண்டு நாட்கள் மூன்று நாட்களுக்கு நாம் ஆடுகளையும் மாடுகளையும் அல்லாஹ்வுடைய பாதையிலே அறுப்போம். ஆனால் அல்லாஹ்வுடைய பாதையிலே பர்மாவிலே முஸ்லீம்கள் தினம் தினம் அறுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆடுகளை விட மாடுகளை விட மற்ற மற்ற மிருகங்களை விட கேவலமாக முஸ்லீம்கள் அறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே நாம் அல்லாஹ்விடத்திலே தக்பீர் சொல்வதோடு சேர்த்து நாம் எப்படி பெருநாள் தினத்தென்றும் அதற்கு அடுத்தடுத்த நாட்களிலும் அதிகம் அதிகமாக தக்பீர் சொல்ல வேண்டுமோ அந்த தக்பீரோடு சேர்த்து பர்மிய முஸ்லீம்களுக்காக துவாவும் செய்வோம். ஏனென்றால் கையாலாகாத நிலையில் இருக்கக்கூடிய நாம், கையேறு நிலையில் இருக்கக்கூடிய நாம் இதை தவிர எதுவும் செய்ய முடியாத நிலையில் இருக்கின்றோம். துவாவை தவிர எதுவும் செய்ய முடியாத அந்த மக்களுக்காக. ஆகவே பர்மிய முஸ்லீம்களுக்காக துவா செய்யுங்கள். தினம் தினம் செத்து மடியக்கூடிய அந்த முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் தரப்பிலிருந்து பாதுகாப்பு கொடுக்கட்டும். அதே நேரத்திலே எப்படி பர்மிய முஸ்லீம்கள் அல்லாஹ்வுடைய ஒரு உத்தரவை ஒரு கட்டளையை அவர்கள் பின்பற்றாதனால் இன்று தினம் தினம் அவர்கள் தங்கள் உயிருக்கும் பொருளுக்கும் போராடி கொண்டிருக்கிறார்களோ, அதுபோன்று நாமும் அல்லாஹ்வுடைய எந்த ஒரு கட்டளையையும் பின்பற்ற தவறுவோமேனால், அல்லாஹ்வுடைய எந்த ஒரு வார்த்தைகளையும் பின்பற்ற தவறுவோமேனால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த சோதனையை போன்று நமக்கும் வருவதற்கு வெகு நாள் ஆகாது சகோதரர்களே.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. அதற்கு முன்னால் புரிந்து கொள்ளக்கூடிய திருந்தக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு கட்டளையும் நம்முடைய வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஏனென்றால் global brotherhood, global global brotherhood என்று வாய்க்கிழியே பேசப்படுகிறது உலகத்திலே. ஆனால் இன்று உண்மையிலேயே ஒரு குளோபல் பிரதர்ஹுட்டை, உலகளாவிய சகோதரத்துவத்தை இஸ்லாத்தால் மட்டும்தான் உருவாக்க முடியும் என்பதை உலகளாவிய முஸ்லீம்களால் நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். தினம் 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 நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். உலகளாவிய இஸ்லாமிய சகோதரத்துவத்தை, உலகளாவிய சகோதரத்துவத்தை மற்ற மற்ற கொள்கைகளால், மற்ற மற்ற மதங்களால், மற்ற மற்ற இசங்களால் ஒருபோதும் உருவாக்கிவிட முடியாது. அது இஸ்லாத்தால் மட்டும்தான் உருவாக்க முடியும் என்பதை இன்று இஸ்லாமியர்கள் தினம் தினம் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படை தான் சகோதரர்களே, அஸ்ஸாமிலே ஒரு கலவரம் என்றால், பிரச்சனை என்றால் வாரி வழங்குகின்றோம், அள்ளி கொடுக்கின்றோம். அதற்காக எங்களால் என்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்கிறோம் என்று ஒரு உலகளாவிய சகோதரத்துவத்தை நிரூபிக்கின்றோம். பர்மிய முஸ்லிம்களுக்கான ஒரு பிரச்சனை என்றால் அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு இந்த நேரத்தில் நம்மால் துவா தான் செய்ய முடியும், அந்த மக்களுக்காக துவா செய்கிறோம். லிபிய முஸ்லிம்களுக்கு, சிரிய முஸ்லிம்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் என்றாலும் மனப்பூர்வமாக அவர்களுக்கான துவா செய்கிறோம். அதே போன்று இந்த நேரத்திலும் அந்த பர்மிய முஸ்லிம்களுக்காக நாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்வோம். வல்ல ரப்புல் ஆலமீன் அவருடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும், அவர்கள் ஈமானில் உறுதியை கொடுக்க வேண்டும், இறந்த மக்களுக்கு ஷஹாதத்தை கொடுக்க வேண்டும், இன்னும் இருக்கக்கூடிய மக்களுக்கு இறையச்சத்தையும் தக்வாவையும் அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லாஹ் சொன்ன முறைப்படி, அல்லாஹ் ரசூல் காட்டிய வழிமுறைப்படி போராடக்கூடிய தைரியத்தையும் மன தைரியத்தையும் உள்ள தைரியத்தையும் ரப்புல் ஆலமீன் அவர்கள் தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வோம். அதே நேரத்தில் இந்த நேரத்தில் இன்னொரு செய்தியும் சொல்ல ம- மகிழ்ச்சி அடைகின்றேன், சந்தோஷப்படுகின்றேன். அஸ்ஸாமிய முஸ்லிம்களுக்காக நாம் குர்பானி கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு அறிவிப்பு செய்த சகோதரர்களே, நாம் நினைத்தோம் ஒரு இருநூறு மாடு, இருநூத்தி ஐம்பது மாடு, அதிகபட்சம் ஒரு முன்னூறு மாடு தேரும் என்று அங்கேயும் சொல்லியிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் எல்லாம் உலகளாவிய சகோதரத்துவத்தை நிரூபிக்கும் விதத்திலே மாஷா அல்லாஹ் நேற்று வரை ஆறுநூறு மாடுகள் சேர்ந்து விட்டன. ஆறுநூறு மாடுகள் அனுப்பப்பட்டு அங்கே குர்பானிக்காக அல்ஹம்துலில்லாஹ் இங்கிருந்து நம்முடைய ஜமாத், நம்முடைய தல சகோதரர்கள் அங்கே போய் எல்லா ஏற்பாடும் நடைபெற்று வருகிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியும் சொல்லிக் கொள்கிறேன். எதற்காக சொல்கிறேன் என்றால், இஸ்லாமிய சகோதரர்கள் ஒரு பிரச்சனை என்று வரும்பொழுது அவருடைய செல்வத்தையோ அவருடைய பொருளையோ அவருடைய வளங்களையோ அல்லாஹ்வுடைய தீனுக்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக செலவிட தயங்க மாட்டார்கள் என்பதை அல்ஹம்துலில்லாஹ் வரலாற்றிலே இன்னொரு முறை நிரூபித்திருக்கிறீர்கள். வல்ல ரப்புல் ஆலமீன் உங்களுக்கெல்லாம் மேலும் மேலும் ஈமானிய உணர்வையும் தக்வாவையும் இறையச்சத்தையும் தந்தருளி, அதே நேரத்திலே அல்லாஹ்வுடைய அனைத்து சட்டங்களையும் அனைத்து கட்டளைகளையும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நூற்றுக்கு நூறு பின்பற்றி நடக்க வேண்டும் என்ற இறையச்சத்தையும் தக்வாவையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.